ஹாய் செல்லக்குட்டி, I love you டா தங்கம். ஏண்டா நீ வேணும்ன்றா நீ லவ் பண்ணுவ, வேணாம்னா விட்டுட்டு போவ. நான் விட்டுருவேன் நினச்சிக்கிட்டியாடா? ஒரு நிமிஷமும் உன்னை விட மாட்டேன். நீதான் என் உயிர், என் லவ்வர், என் காதலன். நான் தெருவில் உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ணி கூட ஜெயிச்சிருவேன்டா உன்னைய. உன்னைய விட மாட்டேன், சரியா? வர்ற தைக்குள்ளே உன்னைய மேரேஜ் முடிக்காமல் இந்த ஆயா விட மாட்டேன். நீ நினைக்கிறியா டெய்லியும் அழகழகு பெண்களாக பார்த்துட்டு போயிடுவோம், ஆயா விட்டுருவாண்டு? ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாதுடா செல்லம். எப்படா வர? I love யூடா தங்கப்பிள்ள. வாடா செல்லம், பாருடா இயற்கையின் அழகை பாருடா. வாடா ஆயா கூட நம்ம ரெண்டு பேரும் வீடியோ பண்ணலாம். ஏண்டா இப்படி? வாடா, லவ் ப்ரொப்போஸ் பண்ணுடா ஆயாக்கு. வாடா செல்லம், வாடா தங்கம். உன் மேலே உயிரே வச்சிருக்கேன். உள்ளமே உயிருக்கு தான், உசிரே உனக்கு தான். உன்னையும் என்னையும் பிரித்தா உலகம் இல்லை. வாழ்ந்தால் உன்னோடு, இல்லையேல் வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் தான் சேருவேன். உம்மா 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 உம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, I love you. அப்புறம் சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் படைத்தலைவர் என்னை பார்க்குறார். எங்கள் படைத்தலைவர் பார்க்குறார். எப்படி எந்திரிச்சு பார்க்குறார் பாருங்கள். பார்த்துக்கோங்க எங்கள் படைத்தலைவரை எப்படி ஹும்ன்றார் பார்த்துக்கோங்க. நான் ஓடி விடுகிறேன், நான் ஓடி விடுகிறேன். இவர்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயம் பயமாக வந்துருச்சு. பாருங்க நம்ம தலைவர்களை பாருங்க. வாங்க தலைவா, வாங்க தலைவா, வாங்க தலைவா, வாங்க தலைவா, வாங்க தலைவா. எம்மாடி எம்மாடி, யார்கிட்ட சிக்கினாலும் சிக்கலாம், இவங்ககிட்ட சிக்கக்கூடாது. இவங்ககிட்ட சிக்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம சின்னாபின்னமாயிருவோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்காங்க பாருங்க. அம்மாடி பயமாக இருக்கு எனக்கு. ஏலே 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 மன்மதா, அட எல்லாம் இந்த ஏலே உன்னதா, எப்படி இருந்தது? அட்டட்டா மச்சா மச்சாதான், எப்படி இருந்தது? அட்டா மச்சா மச்சாதான்.
கூடும்போதும் சேரும்போதும் சேவல்கள் இல்லையே. நல்ல தேசம் ஏலே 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 தா. அட ஏண்டா இந்த வேலை ஒன்னதா? எப்படி இருந்தது? அட்டட்டா மச்சான் மச்சாதான். I love you மாமா, I love you. வாங்க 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 மாமா. I love you மாமா. வாங்க மாமா. சரியான குளிர் மாமா.